ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்கறது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நிவின் வந்து விஜய் கிட்ட சொல்கிறாரு, அன்றைக்கி எனக்கும் ராகினிக்கும் இருக்க வேண்டிய கல்யாணத்தை நீங்கள் எதுக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்க? காவேரி அன்றைக்கி உங்களுக்கு தேவைப்படல, அதனால வேண்டான்னு சொல்லிட்டு காவேரிக்காக என்னை வெயிட் பண்ண சொன்னீங்க. இப்போ உங்களுக்கு காவேரி வேணுன்றனால நீங்கள் யமுனாவை கட்டி வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜய் சொல்கிறாரு, நான் உன்னை வந்து காவேரிக்காக வெயிட் பண்ண சொன்னேனே தவிர யமுனா கூட பேசி பழகுன்னு சொல்லலை. யமுனாக்கு ஹோப் கொடுத்தது நீ தான். போலீஸ் கேஸுன்னு போச்சுன்னு நினச்சிக்கோயா, உன்னை தான் பிடிச்சி ஜெயிலில் போடுவாங்க. என்னெல்லாம் நீ சொன்னா ஒரு ரீசனாகவும் எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நிவின் வந்து பயப்படுறாரு. விஜய் வந்து வார்ன் பண்ணுறாரு, நாளைக்கு கோயிலுக்கு வந்து உனக்கும் யமுனாவுக்கும் கல்யாணம்னு சொல்கிறாங்க. நிவின் அந்த பிளேஸ்லேருந்து வந்துடுறாரு. ராகினியும் பசுபதியும் காட்டுறாங்க. ராகினி வந்து வெண்ணிலாவை கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. பசுபதி சொல்கிறாரு, நிவினும் விஜயும் மீட் பண்ணி பேசியிருக்காங்க, என்ன விஷயம் தெரியலன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏதோ ஒன்று இடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி சொல்கிறாரு. வீட்டில் விஜய் வந்திருக்காரு. காவேரியோட ட்ரெஸ் எடுத்துகிட்டு போகலான்ட்டு வராரு. அப்போ வந்து காவேரிக்கும் அவருக்கும் மேரேஜ் ஆனப்போ எடுத்த ஃபோட்டோஸ் இருக்குது, அதை பார்த்து ரசிக்கிறாரு. காவேரி வந்து யமுனாவை தேடுறாங்க. யமுனா வந்து காவேரியை பயமுத்துறாங்க. நான் ஒரு நிமிஷத்தில் பயந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னக்கா சின்ன குழந்தை மாதிரி பயந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீ காணுன்றனால நான் பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் சத்தியமாக இப்படிலாம் பண்ண மாட்டேங்கான்னு சொல்லிட்டு காவேரி மேலே ப்ராமிஸ் பண்ணுறாங்க. என் மேலே உனக்கு இவ்வளோ அக்கறை அக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. காவேரி சொல்கிறாங்க, உன் மேலே எல்லாருக்குமே அக்கறை இருக்குது, நீ தான் நிவின் தான் அக்கறை காட்டுறமே நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி வந்து நிவினுக்கு கால் பண்ணுறாங்க. எதுக்கு மேரேஜுக்கு வரல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உனக்கு உன் தங்கச்சி தான் முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்து கோவமாக பேசுகிறாரு. Thank you.